கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் பலப்படுத்தின ஒரு மனுஷனை குறித்து பார்ப்போமா? ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தில், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். ஆம், ஆண்டவர் நம்மோடு இருக்கும் பொழுது நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பயப்படாதே என்ற வார்த்தை நமது வேதத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து முறை சொல்லப்பட்டிருக்கிறது. வருடத்திற்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் போல ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு பயப்படாதே என்ற வார்த்தையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆ, ஆண்டவர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது நாம் அசைக்கப்படுவது இல்லை. வேதாகமத்தில் ஒன்னு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்தில் இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது எலியா தீர்க்கதரிசி நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷன்தான். ஆனால் அவனுக்கும் பல கஷ்டங்கள் ஏற்பட்டது. ஆண்டவர் எலியா தீர்க்கதரிசியை ஆகாப் ராஜாட்ட உன்னுடைய தேசத்துல இனிமே மழையோ பனியோ பெய்வதில்லை என்று சொல்லு அப்படிங்கிறாரு. உடனே எலியா தீர்க்கதரிசி ஆகாப் ராஜாட்ட அதே போல உன்னுடைய தேசத்துல பனியோ மழையோ பெய்வதில்லை, உன்னுடைய தேவனுடைய ஜீவனை கொண்டு உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படி சொல்ற மாத்திரத்துல ஆகாப் ராஜாவுக்கு கோபம் வருது. ஆகாப் ராஜா இப்ப யாருன்னா உம்ரி ராஜாவோட மகன். ஆகாப் ராஜா தனக்கு முன்னிருந்த ராஜாக்களை போல அல்லாமல் தன்னுடைய ஜனங்களை விக்கிரக வழிபாட்டுக்கு அவன் அழைத்து செல்கிறவனாக காணப்பட்டான். பாகாலுக்கு பலிபீடம் கட்டி தன்னுடைய ஜனங்களை எல்லாம் விக்கிரக வணக்கத்துக்கு ஆளாக்கினவனாக காணப்பட்டபடியால் ஆண்டவர் அவன் மீது கோபம் கொண்டவராக அவனுடைய தேசத்துக்கு மழையோ பனியோ அது பெய்யாமல் காணப்படும் என்று சொல்கிறார். ஆம், அதிநிமித்தமாக ஆகாப் ராஜாவுடைய தேசத்துல மிகுந்த பஞ்சம் காணப்படுகிறது. இவன் கோபமா இருக்கிறாங்கனால ஆண்டவர் என்ன சொல்றாரு, எலியா தீர்க்கதரிசிட்ட நீ கீழ்த்திசைக்கு சென்று யோர்தான் நதிக்கு எதிராக இருக்கிற கீரியாத் ஆற்றங்கண்டையில ஒளிந்திரு அப்படின்னு சொல்றாரு. அது மாத்திரமல்ல, அவனை பலப்படுத்துகிறதற்காக ஆண்டவர் காகத்தை கொண்டு போஷிக்கிறவராக காணப்பட்டார். காலை வேளையில காகமானது அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து எலியா தீர்க்கதரிசிட்ட கொடுக்கும். அதே போல சாயங்காலமும் அப்பமும் இறைச்சியும் எலியா தீர்க்கதரிசிக்கு காகம் கொண்டு வந்து கொடுக்கும். ஆக காகத்தினால் எலியா தீர்க்கதரிசி போஷிக்கப்பட்டவனாக பலப்பட்டவனாக காணப்பட்டான். அநேக நாட்கள் சென்ற பின்பு மழை இல்லாத காரணத்தினால் கீரியாத் ஆற்றில் உள்ள தண்ணீர் எல்லாம் வற்றி போய்விட்டது. அது நிமித்தமாக ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ எழும்பி கீசோனுக்கு அடுத்த சாரிபாத் பட்டணத்துக்கு போ, அங்கு உன்னை போசிக்க ஒரு விதவையை நான் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன்னு சொல்வாரு. இவன் அந்தால கிளம்பி அந்த பட்டணத்தின் ஒளிமுக வாசலுக்கு போகும்போது அங்கு ஒரு விதவை விறகு பெருக்கி கொண்டிருந்தவளாக காணப்பட்டான். அப்போ எலியா தீர்க்கதரிசி அந்த ஸ்திரீயிடம், எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணீர் பாத்திரத்துல கொண்டு வா அப்படின்னு சொல்வாரு. உடனே அவ தண்ணீர் எடுக்க போகும்போது அவட்ட எனக்கு ஒரு அப்பம் சுட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்வாரு. உடனே அவ சொல்வா, என் பானையில ஒரு பிடி மாவும் கலசத்துல கொஞ்சமா எண்ணெயும் இருக்கிறது, நானும் என் பிள்ளையும் அதை சுட்டு சாப்பிட்டுட்டு மரித்து போவதுக்காக தான் ரெண்டு விறகு பறக்க வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். அப்ப எலியா சொல்வாரு, நீ முதன் முதலாக அது எனக்கு அதுல ஒரு அடையை சுட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்வாரு. உடனே அவ கிளம்புவா. அப்ப அவட்ட சொல்வாரு, இந்த தேசத்துல பஞ்சம் முடியும் காலம் வரையும் உன்னுடைய பானையில மாவு செலவழிந்து போகாது, உன்னுடைய கலசத்துல இருக்க எண்ணெய் குறைந்து போகாது அப்படின்னு சொல்வாரு. உடனே அவ அதற்கு கீழ்ப்படிந்தவளாக போய் ஒரு அடையை சுட்டு அவருக்கு கொண்டு வந்து கொடுப்பா. அவரும் அதை சாப்பிடுவாரு. அவரை தன்னுடைய வீட்டுல கொண்டு போய் அவருக்கு மேல் வீட்டுல இருக்க இடம் கொடுப்பா. இப்படியாக சாரிபாத் விதவையினுடைய வீட்டுல அநேக நாட்கள் அவர் வாழ்ந்து வந்தார். சில நாட்கள் கழித்து அவருடைய மகனுக்கு வியாதி ஏற்பட்டு வியாதி நிமித்தமாக அவன் மரித்து போனான். அப்ப அந்த சாரிபாத் விதவை எலியாட்ட வந்து, நீர் என்னுடைய மகனை மரித்து போவதற்காக இங்க வந்து தங்கினீரேன்னு கேட்பான். உடனே அவருக்கு ரொம்ப சங்கடமானவன அவர் உன் பிள்ளையை என்கிட்ட தான் சொல்லி அவர் தங்கியிருந்த அந்த மாடி அறையில கொண்டு போய் கட்டில படுக்க வைத்தவராக ஆண்டவரை நோக்கி கேட்பார், ஆண்டவரை என்ன இங்க தங்க வைக்க சொன்ன இந்த ஸ்திரீக்கு தன் மகனை சாக கொடுத்ததுனால அவ துக்கமா இருக்கிறது, நீ செய்த காரியமா, எனக்கு அவனுடைய ஆத்துமாவை அவனிடத்துல திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்பாரு. அது மாத்திரம் இல்லாம அவனை கட்டில படுத்திருக்கிற அவன் மேல மூன்று முறை குப்புறப்படுத்தி இவனுடைய ஆத்துமாவை இவனுக்குள்ள தாருன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஆஹ் வேண்டுவாரு. அது நிமித்தமாக ஆண்டவர் என்ன செய்வார், அவருடைய விண்ணப்பத்தை வேண்டுதலை கேட்டவராக அவனுடைய ஜீவனை அவனுடைய ஆத்துமாவை அவனுடைய சரீரத்துக்குள்ளாக அனுப்புவார். அவன் உயிர் பிழைத்து கொண்டவனாக காணப்படுவான். எலியா தீர்க்கதரிசி அந்த ஸ்திரீயிடத்துல அந்த மகனை கீழே கொண்டு போய் அவனிடத்துல ஒப்பு கொடுத்து, உன் மகன் இன்னும் இந்தா உயிரோடு இருக்கிறான் அப்படின்னு சொல்வாரு. உடனே அவ நீ மெய்யாகவே தீர்க்கதரிசி தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு தன் மகனை ஏற்றுக்கொள்வார். ஆம், ஆண்டவர் அவர் நினைத்தால், ஆண்டவர் விருப்பப்பட்டால் அவருடைய தீர்க்கதரிசிகளையோ அல்லது அவர் யாரை கொண்டுனாலும் சரி காரியத்தை வாய்க்க செய்கிறவராக அவர்களை பலப்படுத்துகிறவராக காணப்படுவார். ஆம், எலியா தீர்க்கதரிசியை அந்த ஆற்றங்கரையிலேயும் அவர் பலப்படுத்தினார். சாரிபாத் விதவையை கொண்டும் பலப்படுத்தினார். மூன்று வருடங்களாக அந்த தேசத்துல மழை பெய்யாம காணப்பட்டது. மூன்றாவது வருஷத்துலதான் மழை பெய்ய ஆண்டவர் கிருபை செய்தார். ஆம், இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், ஆண்டவருடைய சமூகத்துல நமக்கு என்ன தேவையோ ஆண்டவர் நமக்கு நம்முடைய தேவையை அறிந்தவராய் இருக்கிறபடியால் நாம் பயப்படாம இருக்க செய்கிறார். அவருடைய நீதியின் கரத்தினால் என்ன செய்கிறார், தாங்குகிறவராக. எப்படி எலியாவை தாங்கினாரோ அதே போல நம்மையும் அவர் தாங்குகிற தகப்பனாக காணப்படுகிறார். ஆம், அவர் எவரையும் மேன்மைப்படுத்தவும் எவரையும் பலப்படுத்தவும் அவரால் முடியும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். மாத்திரமல்ல, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்ன தேவன் எலியா தீர்க்கதரிசி ஆண்டவரை நோக்கி கேட்கும் பொழுது அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு அந்த ஸ்திரீக்கு தன்னுடைய இறந்து போன அந்த மகனை உயிரோடு கொடுத்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் இறந்து போன எத்தனையோ விதமான சூழ்நிலைகள் காணப்படலாம். அந்த சூழ்நிலைகளை ஆண்டவர் மாற்றிப்பட வல்லவராயிருக்கிறார். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, ஆண்டவரை பற்றி பிடித்து விடலாக, உம்முடைய நீதியின் கரத்தினால என்னை தாங்குகிறீரே, நீ பயப்படாதேன்னு சொல்லியிருக்கிறே, உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீரே, அப்படியாக நீர் எங்களை பலப்படுத்தி எங்களுடைய காரியங்களை வாய்க்க செய்யும் தமது கேட்கும்போது நம்மளையும் ஆண்டவர் பலப்படுத்த சித்தமுள்ளவராக காணப்படுகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்துவேன்னு சொன்ன பிரகாரமாக நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்த வேண்டும் என்று உடைய பொற்பாதம் பணிந்து அப்பா சமர்ப்பிக்கிறோம் ராஜா. இன்று திருமண நாள், பிறந்த நாள் காண செய்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.